நம்மளை சுத்தி நிறைய லாயலான ஃபாதர் அண்ட் மதர்ஸ் பார்த்திருப்போம். அவங்க எல்லாருக்கும் முதல் கடமை என்ன அப்படின்னா தன்னோட மகன் மகன்களை எப்படியாவது செட்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். பொதுவா இந்திய கலாச்சாரத்துல, அதுவும் ஹிந்துவிசத்துல அப்பா மகன் அப்படிங்கிற ஒரு உறவுக்கு தனி அர்த்தமே உண்டு. அவங்களோடது கொஞ்சம் வியர்டா இருந்தாலும் அப்பாவை பெருமையடைய செய்யறதுக்கு மகன்கள் பல முயற்சிகளை மேற்கொள்வாங்க. இது சாதாரண விஷயத்துல இப்ப காணப்படலாம், ஆனா மிகப்பெரிய விஷயத்துல நம்ம இந்துக்களோட புராணங்கள்ல காணப்படுது. அப்படிப்பட்ட சில தந்தை மகன்களை பற்றின கதை, மகன்கள் அவங்கவுங்க அப்பாவை எப்படி பெருமைப்படுத்தினாங்க அப்படிங்கிற கதையை தான் மித்தலாஜிக்கலா இப்ப நாம பார்க்க போறோம். முதலாவதா dasharatha அண்ட் ராமா. dasharatha அயோத்தியாவோட அரசனா இருந்த தசரதனுக்கு ராமன் முதல் மகனா பிறந்தாரு. தசரதனுக்கு அடுத்தது அரசாளும் உரிமை ராமனுக்கு இருந்த போதும் dasharatha தன்னோட இரண்டாவது மனைவியான கைகேயிக்கு ஒரு முறை ஒரு வரம் தருவதா சத்தியம் பண்ணிருந்தாரு. சரியான நேரம் வந்ததும் கைகேயி தன்னோட இரண்டாவது மகன் பரதனுக்கு தான் நாடாளும் உரிமை கிடைக்கணும் அப்படின்னு dasharatha கிட்ட கேட்டாங்க. தசரதனும் தான் செய்து கொடுத்த சத்தியத்தை மாற்ற முடியாது, என்ன செய்வது அப்படின்னு தெரியாம இருந்தாரு. ஆனா ராமர் தன்னோட ஸ்டெப் மதர் சொன்ன இந்த விஷயத்தை ஏத்துக்கிட்டு பதினான்கு வருடங்கள் வனவாசம் போயிட்டாரு. இது மூலமா தசரதனுக்கு ராமர் எப்படிப்பட்ட மகன் அப்படிங்கறத நிரூபிச்சிருந்தாரு. அடுத்தது shanthanu and bhishma. shanthanu ஹஸ்தினாபுரத்தோட அரசரா இருந்தாரு. அவருக்கு தேவரதா அப்படிங்கிற ஒரு மகன் பிறந்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு shanthanu சத்தியவதி அப்படிங்கிற ஒரு அழகிய பெண் மேல காதல் வயப்பட்டாரு. ஆனா சத்தியவதி சாந்தனுவை திருமணம் பண்ணிக்க மறுத்தாங்க. காரணம் என்னன்னா அவருக்கு ஏற்கனவே ஒரு மகன் இருக்கிறதாகவும் தற்போது அவர்தான் நாடாளராரு அப்படின்னும் தெரிய வந்தது. இவங்களை இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டா இவங்களுக்கு பிறக்கிற குழந்தை யாருக்குமே நாடாளும் தகுதி இருக்காது, அது மட்டும் இல்லாம எல்லாருமே தேவரதாக்கு கீழே தான் செயல்படணும் அப்படின்னு அவங்க இத மறுத்தாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட தேவரதா தான் ஒருபோதும் திருமணமே செய்து கொள்ள போறது இல்ல அப்படின்னும் தங்களுக்கு பிறக்கிற குழந்தையே நாடாளட்டும் அப்படின்னும் விட்டு கொடுத்த மனப்பான்மையை நம்ம எல்லாரும் புராணங்கள்ல படிச்சிருப்போம். பிறகு தேவரதா எல்லாராலையும் அறியப்பட்ட பீஷ்மரா மாறினாரு. தன்னோட அப்பாவை இந்த வகையில மகிழ்ச்சி படுத்தினதுலயும் பெருமைப்படுத்தினதுலயும் பெயர் போனவர் bhishma. அடுத்தது பரசுராமர். விஷ்ணுவோட ஆறாவது அவதாரமான இவரோட அம்மா ரேணுகா ஒரு முறை நீராட போகும்போது அந்த இடத்துல வந்த ஒரு இளவரசர் கூட தண்ணீர்ல விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு கண நிமிடம் அவங்களோட மனது தளர்ந்த விஷயத்த அவரோட அப்பாவான ஜமண்டக்னி தன்னோட அறிவு கண் மூலமா பாத்துட்டாரு. கோபம் கொண்ட அவரு தன்னோட மகன்களை தன்னோட அம்மாவோட தலைய கொய்த சொல்லும் போது யாருமே அதை செய்ய மறுத்துட்டாங்க. ஆனா பரசுராமர் மட்டும் தந்தையோட சொல்ல கேட்டு உடனடியா தன்னோட வாளை எடுத்து அம்மாவோட தலைய சீவிட்டாரு. தன்னோட எந்த மகனும் செய்யாத ஒன்ன பரசுராமர் செய்ததை பார்த்து பெருமை அடைந்த ஜமண்டக்னி அவருக்கு ஒரு வரம் கொடுத்தாரு. அந்த வரத்தை யூஸ் பண்ணி அப்பாவோட கோபத்துக்கு உள்ளான சகோதரர்களையும் தன்னோட அம்மாவையும் திரும்பவும் உயிர் தெழறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டாரு.